செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. வணக்கம். இலங்கையில் தொடர்ச்சியாக எல்லோரையும் தேடுகின்ற ஒரு அவலம்தான் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. முன்னாள் போலீஸ் மா அதிபராக இருக்கலாம் அல்லது குற்றவாளிகளாக இருக்கலாம். குற்றம் செய்தவர்கள் எல்லாம் தப்பிக்கின்ற போதும் நீதிமன்றத்தால் அழைப்பாணை விடுகின்றவர்களை கூட இன்று தேடி அலைகின்ற ஒரு நிலை போலீசாருக்கு ஏற்பட்டிருக்கின்றது. அந்த விடயத்தில் தேசபந்து தென்னகோன், முன்னாள் போலீஸ் மா அதிபராக இருந்த தேசபந்து தென்னகோன் அவர்களையும் இப்போது போலீசார் தேடுவதாகவும் அந்த விவகாரமானது இப்போது குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினரிடம் ஒப்படைக்கப்பட்டிருப்பதாகவும் வேறு யாரும் கூறவில்லை. அமைச்சரும் அமைச்சரவை பேச்சாளருமான நலிந்த ஜயதிஸ்ஸ அவர்கள் நேற்றைய தினம் குறிப்பிட்டிருக்கின்றார். அவர் குறிப்பிட்டதோடு அவர் ஒரு முக்கியமான விடயத்தை குறிப்பிடுகின்றார். இவரை தேடுவதில் முக்கியமாக விசேட குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவின் பொறுப்பு அதிகாரிகள் அடங்கலான சில முக்கியஸ்தர்கள் இதில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கின்றார்கள் என்று. என்ன ஒரு அவலமாக இருக்கின்றது. காரணம் என்னவென்று சொன்னால், அண்மையிலேதான் அவர் கட்டாய விடுப்பில் அனுப்பப்பட்டதாக நலிந்த ஜயதிஸ்ஸ கூறுகின்றார். அப்படி கட்டாய விடுப்பில் அனுப்பப்பட்ட ஒருவரை இவ்வளவு விரைவாக காணாமல் ஆகியிருக்கின்றார் அல்லது அவர் இப்போது வரையும் வெளியில் தெரிகின்ற வகையில் நடமாட்டம் இல்லை என்றால் எப்படியான ஒரு நிலையில் இலங்கையின் சட்டம் ஒழுங்கு இருக்கின்றது. ஆனால் இந்த இடத்தில் தான் இலங்கை ஆசிரியர் சங்கத்தினுடைய செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் அவர்கள் கூறுகின்றார், போலீஸ் மா அதிபரை தேடுகின்ற போலீஸ் தான் இலங்கையில் இருக்கின்றது என்று. கடந்த காலத்தில் அவர் கடுமையான விமர்சனங்களை எல்லா அரசுகள் மீதும் முன்வைத்திருந்தார். அவர் பல விடயங்களை கூறிவிட்டு முன்னாள் போலீஸ் மா அதிபரை தேடுகின்ற அவலத்திலா இன்றைய போலீஸ் துறை இருக்கின்றது என்று கூறுகின்றார். இந்த சம்பவத்தை பார்த்தால் மாத்தறை மாத்தறை பகுதியிலே தான் இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. வெலிகம ஹோட்டல் ஒன்றில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூடு சம்பவம் தொடர்பில் தான் இந்த போலீஸ் மா அதிபர் உள்ளடங்கலான எட்டு போலீஸ் அதிகாரிகள் தேடப்படுகின்றார்கள். அந்த ஹோட்டலிலே சென்ற போது இடம்பெற்ற துப்பாக்கி பிரிவு தான் இதற்கு காரணம் என்று கூறப்படுகின்றது. அதனை அடிப்படையாக வைத்து நீதிமன்றம் இவர்களை நீதிமன்றத்தில் முன்னிலையாகுமாறு கடந்த இருபத்தி எட்டு ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஒரு கட்டளை பிறப்பித்திருந்தது. அந்த கட்டளையின் பிரகாரமே இவர்கள் இப்போது தேடப்படுகின்றார்கள். ஆனால் உங்களுக்கு ஒரு சந்தேகம் எழலாம், தேசபந்து தென்னகோன் முன்னாள் போலீஸ் மா அதிபராக இருந்த ஒருவருக்கான பாதுகாப்பு என்பது அவர் என்ன ஒரு விடயத்தில் ஈடுபட்டிருந்தாலும் அவருக்கான பாதுகாப்பு இருக்கும். இப்ப தேசபந்து தென்னகோன் அவர்கள் எப்படி இப்பொழுது வரைக்கும் இந்த விவகாரங்களில் சிக்காமல் இருக்கின்றார் என்றால் அவரோடு தொடர்பு, அவருக்கு பாதுகாப்பு வழங்கிய மெய்ப்பாதுகாவலர்கள் எங்கே? இப்போது இன்னும் ஒரு விடயம் கூறுகின்ற கூறப்படுகின்றது. அவருடைய மெய்ப்பாதுகாவலருக்கும் தெரியாமல் தேசபந்து தென்னகோன் தலைமறைவாகிவிட்டார் என்று. தலைமறைவாகிவிட்டார் என்றால் அரசு இன்னும் ஒரு விடயத்தை தெளிவுபடுத்த வேண்டும். தேசபந்து தென்னக்கோன் அவர்கள் இலங்கையை விட்டு வெளியேறுவதற்கான தடை உத்தரவு நீதிமன்றத்தால் பிறப்பிக்கப்பட்டதா என்று தெரியாது. அப்படி இல்லையாயின் நீதிமன்றத்தில் தேசபந்து தென்னக்கோன் நாட்டை விட்டு வெளியேற முடியாது என்கின்ற ஒரு தடை உத்தரவு இல்லாத பட்சத்தில் தேசபந்து தென்னக்கோன் இலங்கையை விட்டு வெளியேறி இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதற்கு தான் சந்தர்ப்பம் இருக்கின்றது. காரணம் என்னவென்று சொன்னால், முன்னாள் போலீஸ் மா அதிபர் கட்டாயமாக அவருக்கான தொடர்புகள் எல்லாம் அதிக அளவில் இருந்திருக்கும். அவர் வெளியேறி இருக்கலாம் என்கின்ற ஒரு சந்தேகம் இங்கு வலுக்கின்றது. ஏனென்று சொன்னால், செவ்வந்தி போன்று அல்லது சாரா புலோசினி போன்று தேசபந்து தென்னக்கோன் அவர்களும் இலங்கையை விட்டு வெளியேறிவிட்டார். இலங்கையில் ஒரு சாதகமான வாய்ப்பு இருக்கின்றது என்னவென்று சொன்னால், குற்றம் செய்பவர்கள் அல்லது தேடப்படுபவர்கள், மிக முக்கியமான அந்தஸ்தில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் தங்களை பாதுகாத்துக் கொள்வதற்காக நாட்டை விட்டு வெளியேறி விடுவார்கள். அந்த ஒரு சூழ்நிலை இங்கு நிகழ்ந்திருக்கின்றதா என்கின்ற சந்தேகம் மட்டும்தான் இருக்கின்றது. போலீசார் இது தொடர்பில் தெளிவுபடுத்த வேண்டும். போலீசாரோ அல்லது அமைச்சரவை ஊடக பேச்சாளர் நலிந்த ஜெயதிசவோ அவர் இலங்கையை விட்டு வெளியேறாத வகையில் கூட அவருடைய கடவுச்சீட்டை முடக்கியிருந்தோம், ஆனால் அதனால் அவருடைய தேடுதல் தீவிரப்படுத்தப்படுகின்றது. அந்த அடிப்படையில் அவருடைய கைது விரைவில் இடம்பெறும் என்கின்ற ஒரு திடமான கருத்தை இன்று வரைக்கும் யாரும் கூறவில்லை. போலீஸ் ஊடக பேச்சாளரும் கூறவில்லை, அமைச்சரவை பேச்சாளரும் கூறவில்லை. இங்குதான் சந்தேகம் இருக்கின்றது. அப்படியாயின் இந்த தேடுதலானது ஒரு போலியான தேடுதல், அவர் நாட்டை விட்டு வெளியேறிவிட்டார், அப்படி எடுத்துக்கொள்ளலாம் என்று நினைக்கின்றோம். இனி இனி வருகின்ற நாட்களில் என்ன அறிவுறுத்தல்களை நீதிமன்றத்துக்கு வழங்கப் போகின்றார்கள் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம் போலீஸ் தரப்பினர். இது இவ்வாறு இருக்க, இந்த விடயம் தொடர்பில் என்ன சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது என்று பார்க்கின்ற போது, அன்றைய தினத்தில் குறித்த ஹோட்டலில் ஒரு துப்பாக்கி பிரயோகம் இடம்பெற்றிருக்கின்றது. அந்த துப்பாக்கி பிரயோகத்தில் சாஜன் உப்புல் என்கின்ற ஒருவர் மரணமாகி இருக்கின்றார். அந்த சாஜன் உப்புல் மரணமாகி இருப்பதாக கராப்பட்டிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார். அனுமதிக்கப்பட்ட பின்னர் அவர் மரணமாகி இருக்கின்றார். இந்த தேடுதல் அல்லது இந்த சாஜனுடைய மரணங்கள் எல்லாம் பார்க்கின்ற போது சற்று ஒரு குழப்பமான சூழ்நிலை தான் இருக்கின்றது. இந்த குழப்பங்கள் ஏன் நீடிக்கின்றன, இதில் என்ன இருக்கின்றது என்பது தொடர்பில் யாருக்கும் தெரியாது. காரணம் என்னவென்று சொன்னால், அனைத்துமே மிகவும் ஒரு மர்மமான முறையில் தான் இருக்கின்றது. இந்த விவகாரத்தில் கொல்லப்பட்ட உப்புல் அவர்கள் சாதாரணமான ஒரு நபர் அல்ல. குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவின் முக்கிய அதிகாரி தான் அந்த அந்த ஹோட்டல் பகுதியிலே படுகொலை செய்யப்பட்டதாக இப்போது வெளிவந்திருக்கக்கூடிய தகவல்கள் கூறுகின்றன. அப்படியாயின் புலனாய்வு பிரிவின் முக்கிய அதிகாரி ஒருவர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார். அந்த கொலையோடு தொடர்பு பட்டிருக்கின்றார் முன்னாள் முன்னாள் போலீஸ் மா அதிபர் உள்ளடங்கலான எட்டு போலீஸ் அதிகாரிகள். ஏதோ ஒரு முக்கியமான விடயம் இங்கு மறைந்திருப்பது மட்டும் திட்ட தெளிவாக தென்படுகின்றது. அதனை போலீஸ் தரப்பு விரைவில் தெளிவுபடுத்தும் என்று நாம் எதிர்பார்க்கின்றோம். அது ஒரு புறம் இருக்கட்டும். இப்போதைய சூழ்நிலைகளை பார்க்கின்ற போது இந்த சூழ்நிலைகளில் எல்லாம் ஏன் தொடர்ச்சியான போலீஸ் தரப்பு மக்களை ஏமாற்றுகின்றது? மக்களை ஏமாற்றுகின்றதா அல்லது ஏமாற்ற முற்படுகின்றதா? ஆஹ் ஒன்றும் புரியவில்லை. ஆனால் இந்த உப்புல் தொடர்பில் இன்னும் ஒரு தகவல் இருக்கின்றது. முன்னாள் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் டிலான் அலஸ், முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் ஆகியோர் அவர் இறப்புக்கு நட் நட்ட ஈடு வழங்கி இருக்கின்றார்கள். அது குறுகிய தொகையல்ல, நாற்பத்தி ரெண்டு லட்சம் ரூபாய் வழங்கியதாக கூட ஒரு தகவல் பேசப்படுகின்றது. அவை வழங்கியிருப்பதாக கூட போலீஸ் தரப்பின் தகவல்கள் மேற்கோள் காட்டுகின்றன. உப்புல் மரணத்திற்கு நஷ்டஈடாக நாற்பத்தி ரெண்டு லட்சத்தை இரண்டு பேரும் வழங்கியிருக்கின்றார்கள். அப்படியே இந்த இடத்தில் ஏன் டிலான் அலசை ஒரு முறை அழைத்து விசாரணை செய்யலாம் தானே? அவர் அந்த கால பகுதியில் போலீஸ் பா பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சராக இருந்தவர். ஆனால் இன்னும் ஒரு ஒற்றுமை இருக்கின்றது. இந்த அரசில் இப்போது வரைக்கும் விசேட அதிரடிப்படையினரின் பாதுகாப்போடு வலம் வரக்கூடிய ஒருவராக டிலான் அலஸ் இருக்கின்றார். இந்த அரசிலும் அல்லது இப்போது இருக்கக்கூடியவர்களுக்கும் டிலான் அலஸ் முக்கியமாக இருக்கின்றார். கடவுச்சீட்டு மோசடி இடம்பெற்றதாக இந்த அரசு பெரிதாக பேசியது, தேர்தல் மேடைகள் எல்லாம் பேசினார்கள். அந்த கால பகுதியில் அதற்கு பொறுப்பான அமைச்சராக இருந்தவரும் அவர்தான். அவர் தொடர்பில் இந்த அரசு இன்று வரையும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை. அவர் அனைத்து பாதுகாப்போடும் தான் இப்போதும் வருகின்றார். அவர் ஒரு அமைச்சருக்குரிய அனைத்து பாதுகாப்புகளையும் முன்னாள் அமைச்சர் ஒருவர் இலங்கையில் இப்போது வரையும் வைத்திருக்கின்றார் என்றால் அது வேறு யாரும் அல்ல, டிலான் அலஸ் என்பது மட்டும்தான் உண்மை. இதை நீங்கள் தேடி பார்க்கின்ற போது அல்லது பாதுகாப்பு அமைச்சின் பாதுகாப்பு வழங்குகின்ற பிரிவினுடைய இணையதளங்களை தேடுகின்ற போது கூட இந்த விடயத்தை நீங்கள் உறுதிப்படுத்திக் கொள்ள முடியும். நீங்கள் எல்லோரும் மறந்திருப்பீர்கள், என்ன இது இந்த விடயத்தை பேசிவிட்டீர்கள், அப்படியே செவ்வந்தியை இலங்கை அரசாங்கம் பிடித்து விட்டதா, காவல்துறையினர் பிடித்து விட்டாரா என்று. கனேமுல்ல சஞ்சீவ் அவர்களின் படுகொலையில் இன்னும் ஒரு துயரம் என்னவென்று சொன்னால், செவ்வந்தியை இனம் காட்டு அடையாளம் காட்டும் பொதுமக்களுக்கு ஒரு மில்லியன் வழங்கப்படும் என்று போலீசார் முன்னர் அறிவித்தார்கள். இப்போது ஒன்று தசம் இரண்டு மில்லியன் என தொகையை அதிகரித்திருக்கின்றார்கள். பொதுமக்களின் உதவியை நாடி இருக்கின்றார்கள். என்ன ஒரு பரிதாபம்! செவ்வந்தியை கண்டுபிடித்தால் ஒன்று தசம் இரண்டு மில்லியன் வழங்கப்படும் என்று கூறுகின்ற காவல்துறை நிலை கண்டு வெட்கி தலைகுனிய வேண்டிய ஒரு துயரமான நிலையில் இருக்கின்றது. இப்படிப்பட்ட காவல்துறையினர் பொதுமக்களுக்கு எப்படி பாதுகாப்பு வழங்க முடியும்? கனேமுல்ல சஞ்சீவனுடைய படுகொலை நீதிமன்றத்துக்குள் நடத்தப்பட்டது. கனேமுல்ல சஞ்சீவ நல்லவரா கெட்டவரா என்பது இங்கு முக்கியமல்ல. நீதிமன்றம் என்பது இந்த நாட்டினுடைய ஒரு மீ உயர் அதிகார சபையாகவும் மக்கள் அதிக உச்சமாக நம்புகின்ற ஒரு இடமாகவும் இருக்கின்றது. அப்படியே இப்படியான சம்பவங்கள் இடம்பெறுகின்ற போது மக்கள் மத்தியில் எப்படி இயல்பான நிலை இருக்கும்? அதற்கு அதனை கண்டுபிடிப்பதற்கான வாய்ப்பில்லை. அவரை பற்றி துல்லியமான தகவல் தருபவர்களுடைய பாதுகாப்பு பேணப்படும், ரகசியத்தன்மை பராமரிக்கப்படும் என்றும் குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினர் கூறுகின்றார்கள். இப்போது இலங்கையில் காவல்துறையினரும் குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினரும் விசாரணைகளையும் தேடுதல்களையும் நடத்துகின்றார்கள். அவர்களை கண்டுபிடிக்கின்ற பொறுப்பை பொதுமக்களிடம் வழங்குகின்றார்கள். என்ன இடம்பெறப் போகின்றது என்று தெரியவில்லை. ஒரு முக்கியமான கொலை குற்றவாளிகள் எல்லாம் இப்படி தப்பித்துக் கொள்ளுகின்ற ஒரு நிலை இருக்குமாக இருந்தால் எங்கு செல்ல போகின்றது நாடு என்கின்ற சந்தேகம் உங்களிடம் இருக்கலாம், எல்லோரிடமும் இருக்கின்றது. அந்த சந்தேகத்துக்கு என்ன பதில் என்று இன்று வரையும் யாரும் கண்டுபிடிப்பதாக தெரியவில்லை. அரசு கூட முறையான பதில்களை எங்கும் வழங்கவில்லை. எனவே இந்த அரசு ஒன்றில் சட்டம் ஒழுங்கு தொடர்பில் ஒரு இறுக்கமான நடைமுறையை கையாள வேண்டும், அல்லது சட்டம் ஒழுங்கில் என்ன இடம்பெறப் போகின்றது என்பதாவது வெளிப்படையாக கூற வேண்டும். எல்லாவற்றுக்கும் நாங்கள் மூன்றில் இரண்டு பெரும்பான்மையோடு இருக்கின்றோம் என்று கூறிக்கொண்டிருப்பது என்பது அது எந்த அளவு ஒரு நாட்டினுடைய சட்ட சட்டவாட்சி தத்துவத்துக்கு ஒரு முக்கியமாக இருக்கும் என்று கொள்ள முடியாது. காரணம், அதில் கூட இன்று இருக்கக்கூடிய நிலைமைகளுடைய தன்மையை பார்க்கின்ற போது மிகவும் ஒரு மோசமான நிலை இருக்கின்றது. அது இன்னும் ஒரு விடயம் பேசப்படுகின்றது. சிரேஷ்ட ஊடகவியலாளர் கீத் நாயர் அவர்களுடைய மிரட்டல் அல்லது அவர் மீதான தாக்குதல் மேற்கொண்ட இரண்டு இராணுவ புலனாய்வு அதிகாரிகள் கைது செய்யப்பட்டார்கள். இது அதற்கு அப்பாற்பட்ட விடயமாக இருந்தாலும் அதனோடு தொடர்புபட வேண்டியிருக்கின்றது. இருவர் கைது செய்யப்பட்டார்கள். கைது செய்யப்பட்ட இருவரும் மறுகணமே பிணையில் விடுதலை செய்யப்பட்டார்கள். ஜனாதிபதியின் தடுப்பு காவல் உத்தரவின் பேரில் கைது செய்யப்பட்ட பலர் கடந்த காலங்களில் அப்பாவி இளைஞர்கள் எல்லாம் மூன்று மாதங்கள் என்று கூறி ஆறு மாதங்கள் அப்படியே நீடித்துக் கொண்டு இன்று வரையும் சிறையில் இருக்கின்றார்கள். ஆனால் இவருடைய கைது, இவர் பிலிப் நாயர் அவர்களுக்கு தாக்குதல் மேற்கொண்டார்கள் என்ற சந்தேகத்தில் கைது செய்யப்பட்ட இராணுவ புலனாய்வாளர்களுக்கு ஒரே நாளில் பிணை வழங்கப்படுகின்றது. இதுவெல்லாம் உலக சாதனையாகத்தான் என்று பார்க்கப்படுகின்றது. அனுர அரசினுடைய உலக சாதனை. அனுர அரசு உண்மையில் ஒரு விடயத்தை நடைமுறைப்படுத்துவதில் அச்சப்படுகின்றார்கள் அல்லது அவர்களிடம் ஒரு திடமான நம்பிக்கை இல்லாத ஒரு போக்குத்தான் இப்போது இருக்கக்கூடியதை காணக்கூடியதாக இருக்கின்றது. ஆனால் இனவாதம் மற்றும் அடிப்படைவாதம் ஆகியவற்றுக்கு இடமில்லை என்று வாதிடும் ஜேவிபி tamil அரசியல் கைதிகள் விடயத்தில் அரசியல் கைதிகள் இல்லை என்று நீதியமைச்சர் கூறுகின்றார். ஒன்றும் புரியவில்லை. என்ன இடம்பெறுகின்றது, எது இடம்பெறப் போகின்றது என்பதெல்லாம் வெறும் அச்சமாகவே இருக்கின்றது. அல்லது உண்மையில் இந்த அரசு ஒரு விடயத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு தெரியாமல் தடுமாறுகின்றதா, ஒரு முடிவெடுக்க முடியாமல் தடுமாறுகின்றதா? பிலிப் நாயர் அவர்களுடைய தாக்குதல் தொடர்பில் கைது செய்யப்பட்டவர்களை ஒரே நாளில் பிணை வழங்கி விடுதலை செய்ததெல்லாம் இலங்கை வரலாற்றில் கடந்த காலங்களில் கொடூரமான ஆட்சியாளர்கள் இருந்தார்கள். ஆனால் அவர்கள் ஆக குறைந்தது மூன்று மாதம், ஆறு மாதம், ஒரு வருஷம், ஒன்றரை வருஷங்களுக்கு மேலே தான் அவர்களுக்கு பிணை வழங்கப்பட்டது. மறுகணமே பிணை வழங்கப்படுகின்றது. அனுர யாருக்கு ஜனாதிபதியாக இருக்க விரும்புகின்றார்? ஒட்டுமொத்த சிங்கள மக்களை பிரதிநிதித்துவப்படுத்தி நான் சிங்கள மக்களினால் தெரிவு செய்யப்பட்டவர் என்று கடந்த காலத்தில் வெளிப்படையாக அனுராதபுரத்தில் வைத்து கோட்டாபாய அறிவித்தார். ஆனால் அறிவிக்காமல் நான் இலங்கையர் என்று சிந்திக்கின்றேன் என்று இலங்கையர் என்கின்ற அந்த ஒரு சொல்லாடலை பயன்படுத்தி ஒட்டுமொத்த இலங்கையில் இருக்கக்கூடிய, குறிப்பாக வடக்கு கிழக்கில் இருக்கக்கூடிய tamil பேசும் மக்களினுடைய அனைத்து உரிமைகளையும் நசுக்குகின்ற செயலிலா இந்த அரசு முயற்சி செய்கின்றது என்கின்ற சந்தேகம் இப்போது மக்கள் மத்தியில் வலுக்க ஆரம்பித்திருக்கின்றது. பொறுத்திருந்து பார்ப்போம் அடுத்து என்ன இடம்பெறப் போகின்றது என்று. இன்றைய செய்திகளுக்கு அப்பால் சில விடயங்களோடு உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.